மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் 2 இயல் 1 உரைநடை உலகம். இதுல தமிழர் பெருவிழா அந்த பாடத்துல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது கொஸ்டின், கதிர் முற்றியதும் டேஸ் செய்வர். விடை அறுவடை. ரெண்டாவது கொஸ்டின், விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் டேஸ் கட்டுவர். விடை தோரணம். மூணாவது, பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை பொங்கல் அன்று. நாலாவது, போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை போகி பிளஸ் பண்டிகை. அஞ்சாவது, பழையன கழிதலும் டேஸ் புகுதலும். விடை புதியன. ஆறாவது, பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும், பட்டு போன மரத்தை காண டேஸ் தரும். விடை துன்பம். நெக்ஸ்ட், சொற்றொடரில் அமைத்து எழுதுக. பொங்கல். பொங்கல் விழா கிராமங்களில் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். ரெண்டாவது, செல்வம். செல்வங்களுள் சிறந்த செல்வம் கல்வி செல்வம் ஆகும். மூணாவது, பண்பாடு. தமிழர் பண்பாடு பாரம்பரியமிக்கது. குருவினா ஒன்னாவது கொஸ்டின், போகி பண்டிகை எதற்காக கொண்டாடப்படுகிறது? விடை பக்கம் எண் 7. ஏழாவது பக்கத்துல தெரிந்து தெளிவோம்ல வாழ்க்கைக்கு வளம் தரும் அதுல இருந்து ஆரம்பிச்சு கொண்டாடப்பட்டது இது வரைக்கும் குருவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், உழவர்கள் ஏன் மாடுகளுக்கு நன்றி செலுத்துகின்றனர்? விடை பக்கம் எண் 7. ஏழாவது பக்கத்துல மாடுகள் அப்படின்னு எழுதிக்கோங்க. மாடுகள் உழவுக்கும் உழவருக்கும் அதுல இருந்து கொண்டாடப்படுகிறது வரைக்கும் குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். சிறுவினா, காணும் பொங்கலை மக்கள் எவ்வாறு கொண்டாடுகின்றனர்? விடை பக்கம் எண் 8. எட்டாவது பக்கத்துல காணும் பொங்கல் அந்த ஹெட்டிங்ல மாட்டு பொங்கலுக்கு அதுல இருந்து பாராட்டுவர் வரைக்கும் சிறுவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இந்த ஒரு பேரா ஃபுல்லா பாயிண்ட் பாயிண்டா மார்க் பண்ணிக்கோங்க. இதுவரை ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்நாளில் அதுல இருந்து மகிழ்வர் வரைக்கும் செகண்ட் பாயிண்ட், இதுல இருந்து ஆரம்பிச்சு பொழுதை கழிப்பர் இது வரைக்கும் மூணாவது பாயிண்ட், அடுத்து மேலும் அதுல இருந்து பாராட்டுவர் வரைக்கும் நாலாவது பாயிண்ட். இந்த 4 பாயிண்ட்டுமே சிறுவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர்.
சிந்தனை வினா ஒன்றாவது, பொங்கல் விழாவின் போது உங்கள் ஊரில் என்னென்ன சிறப்பு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வீர்கள்?
ஃபஸ்ட் ஒன், பொங்கல் பாடல்கள் பாடுதல், நாட்டுப்புற நடனம் ஆடுதல், ஓவிய போட்டி, கதை அல்லது கவிதை சொல்லும் போட்டி, ஓட்டப்பந்தயம், கயிறு இழுத்தல் போன்ற விளையாட்டுகள், திருக்குறள் ஒப்புவித்தல். இது ஒன்றாவது கொஷின். ரெண்டாவது, காணும் பொங்கல் எவ்வாறு மக்களிடையே ஒற்றுமையை வளர்க்கிறது? இயற்கை, உழைப்பு, நன்றி உணர்வு, பண்பாடு ஆகியவற்றை போற்றும் விழாவே பொங்கல் விழா ஆகும். அனைவரும் ஒன்று சேர்ந்து இயற்கையை வழிபடுவதும் இயற்கையை காக்க வேண்டிய உணர்வும் ஏற்பட்டு ஒற்றுமை வளர்கிறது. இது சிந்தனை வினா ரெண்டாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.